வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை இன்றைக்கி அடுத்த செய்தி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருந்தாத பாஜக மற்றும் கொஞ்சம் கூட தன் நிலையை மாற்றிக்கொள்ளாத அடாவடித்தனமாக இருக்கக்கூடிய கவர்னர் RN ravi, சரிங்களா? அதாவது நேற்று ஜூன் 16 வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். 1801 ஜூன் 16 முக்கியமான நாள். அது என்ன அப்படின்ற செய்தியை பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. அதாவது நேற்று ஜூன் 16 ஞாயிற்றுக்கிழமை அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்திருக்கு. என்னன்னு வெளியே வந்திருக்கு? இந்த நாள் ஒரு முக்கியமான நாள், எங்களுக்கும் தெரியும். என்ன முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னால், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மருது சகோதரர்கள் ஒரு வார் ப்ரொக்ளமேஷன் அறிவித்த நாள். அதுவும் நமக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் பேசியிருக்கோம். ஆனால் அது பிரச்சனை இல்லை. அதில் என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்க தெரியுமா? இந்த ஜம்பு தீபத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு மருது சகோதரர்கள் சொன்னாங்கன்னு எழுதி வச்சுருக்கிறாங்க. ஜம்பு துவீபம், அது என்ன சார் துவீபம் அப்படின்றீங்களா? சமஸ்கிருதத்தில் இந்தியாவை அவர்கள் குறிப்பதற்கு ஜம்பு துவீபா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பழைய தமிழில் வந்து நாம் தமிழகத்து பகுதியை சொல்லும்போது நாவலந்தீவு அப்படின்னு சொல்லுவோம். நான்கு புறமும் தண்ணீர் இருக்கக்கூடியது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நாவலந்தீவுனா நாவல் மரங்கள் கொண்ட ஒரு பகுதி அப்படிங்கிற அர்த்தத்தில் நாவலந்தீவு அப்படின்னு பழைய தமிழ் இலக்கியத்தில் வருது. இதை இவங்க சமஸ்கிருதத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு ஜம்பு தீபா, ஜம்பு அப்படின்னா நாவல் பழம். நீங்கள் திருச்சி பக்கத்தில் திருவானைக்காவல் இருக்குது, அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு போட்டிருக்கோம். அங்கங்கே வந்து நாவல் பழம் தான் வந்து அந்த நாவல் மரம் தான் வந்து அந்த தல விருட்சம் அப்படின்லாம் வேறு கதை விடுவாங்க. இந்த நாவல் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து இவங்க சமஸ்கிருதப்படுத்திக்கிட்டு அது பூரா அவங்களுக்கு சொந்தன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி தான் பாருங்க, பெரிய உடையார் அப்படிங்கிறத பிரகதீஸ்வரர்னு பேரை மாற்றுறது, எல்லாத்தையும் சமஸ்கிருதத்தில் மாற்றுறது. இப்படி சமஸ்கிருதத்தில் மாற்றக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், RN ravi வந்து பேசும்போது வள்ளலார் வந்து சனாதனத்தின் சூப்பர் ஸ்டார், ஐயா வைகுண்டர் சனாதனத்தின் பெரிய ஸ்டார் அப்படின்லாம். இவங்க ரெண்டு பேருமே வந்து சனாதனத்தை எதிர்த்து பேசினவங்க. இப்படியாக இவர்கள் தொடர்ந்து இந்த சனாதனத்தை பரப்புவதற்காகவே பேசுகிற மாதிரி இப்போ மருது சகோதரர்களை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மருது சகோதரர்களின் வீரம் எப்பேற்பட்ட வீரம் அப்படிங்கிறது நாம் ஏற்கனவே பாளையக்காரர்கள்னு ஒரு இதில் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் லைட்டாக ஒரு ரீகேப் கொடுப்போம். அதாவது வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1754 நடக்கக்கூடிய பிளாசி போர் வரும்போதே வட இந்தியாவில் பெரும்பான்மையான இடங்கள் வந்து கிழக்கிந்திய கம்பெனி கைக்கு போயிருச்சு. சரியா? ஆனால் 1758 தொடங்கி, அப்போ தான் பூலித்தேவருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் சண்டை, அதில் தொடங்கி 1806 வரை, அதாவது அந்த பக்கம் ஒரு 6 வருஷம், இந்த பக்கம் ஒரு 2 வருஷம், 8 சேர்த்துக்குங்க. சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 48 வருஷம் தமிழ்நாட்டில் வந்து போராடி இருக்காங்க கிழக்கிந்திய கம்பெனி. இந்த தமிழ்நாடுன்ற இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ மெட்ராஸ் ப்ராவின்ஸு, கொஞ்சம் ஆந்திரா பகுதி, அது இதெல்லாம் சேர்த்துலாம் கிடையாது. நான் சொல்கிறது இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடுன்ற பகுதியை மட்டும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மேலே இருக்க நவாப் ஓகேன்னு சொல்லிட்டான். நவாப் ஓகேன்னு சொன்னாலும் கீழே இருக்கிற யாருமே ஒத்துக்கலை. அதுதான் பாளையக்காரர் யுத்தம்னு சொல்லிட்டு கடைசியாக திப்பு சுல்தான் மரணத்துக்கு பிறகு 1799க்கு பிறகு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை, மருது சகோதரர்கள், இவர் தீரன் சின்னமலை, அப்புறம் பழசி ராஜான்னு சொல்லி கேரளவர்மான்னு ஒரு ராஜா, இந்த 5 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியோட சுமார் 7 ஆண்டுகள் அவங்கள பூரா கண்ட்ரோலுக்கு கொண்டாந்து அவங்களெல்லாம் அழித்து ஒழிப்பதற்கு ஆகியிருக்கு. இதை வந்து ரொம்ப அசால்ட்டாக இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜம்பு தீபத்துக்காக போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு. சரி, அப்போ உண்மையில் அவர் வந்து அந்த ப்ரொக்ளமேஷனில் சொல்லியிருந்தாரா அப்படின்னா சொல்லியிருந்தார். நாவலந்தீவு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நாவலந்தீவு எவ்வளவு பெருமை வாய்ந்த இது, இவர்கள் இப்படி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த வெள்ளைக்காரங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவர் கொடுத்த அறிக்கை என்னன்றதையும் படிச்சிருவோம். அதாவது 12ஆம் தேதி ஜூன் மாதம் மெட்ராஸ் கவர்னராக இருந்த agnew, AGNEW, NEW, agnew ஒரு ப்ரொக்ளமேஷன் வெளியிடுறார். அந்த ப்ரொக்ளமேஷனில் என்ன போட்டிருக்காருன்னா, the infatuated obstinacy of those leaders in neglecting the warning with which the governor in council had announced to them the danger of rebellion has rendered indisposably necessary the signal punishment of their crime. His lordship encourages a well-founded expectation that the ignominious manner to which those misguided chieftains have terminated their ambitious and criminal career will indelibly fix on the minds of their surviving family and inhabitants the danger of dying in the British government arms. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்கள் எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டேன்னுட்டு தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கவர்னர் பலமுறை எச்சரிக்கை செய்தும் அதை கேட்பதில்லை என்பதால் இவர்கள் மீது கடுமையான மிலிட்டரி நடவடிக்கை எடுக்கப்பட்டு இவர்களும் இவர்களை குடும்பத்தையும் இவர்களை சார்ந்த எல்லோரும் பிரிட்டிஷ் கையால் மரணமடைய போகிறார்கள் அப்படின்னு 12ஆம் தேதி ஜூன் மாதம் agnew ஒரு ப்ரொக்ளமேஷன் கொடுக்குறார். பதிலுக்கு ஜூன் 16ஆம் தேதி, அதுலேருந்து 4வது நாள் மருது சகோதரர்கள் கொடுக்குற ப்ரொக்ளமேஷன் என்னன்னு பாருங்க. The Europeans violating their faith have deceitfully made the kingdom their own and considering the inhabitants as dogs. According, அதாவது இந்த ஐரோப்பியர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்கள் மத நம்பிக்கைகளோடு சேர்த்துக்கிட்டு ஏமாற்றி இங்கே இருக்கிற ராஜ்யத்தை பூரா எடுத்துக்கிட்டு அது தங்களுடைய சொந்த ராஜ்யம் என்று அறிவித்துக் கொள்கிறார்கள். இங்கே இருக்கும் மக்களை நாயை போல நடத்துகிறார்கள். Accordingly exercise authority over them. There existing no unity and friendship amongst you, the above caste who are being aware of the duplicity of the Europeans, have not only inconsiderably calumniated each other. என்ன சொல்றாரு, இங்க இருக்கும் உயர் சாதியினர் தங்கள் நன்மைக்காக அந்த ஐரோப்பியர்களின் காலடியில் விழுந்து கிடக்கிறார்கள், நம்மிடையே ஒற்றுமை இல்லாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்கிறார்கள் அப்படின்றார். But have absolutely surrendered their kingdoms to them. Pudukkottai ராஜா மாதிரி உள்ள ஆளுங்கெல்லாம் போய் மொத்தமாக காலில் விழுந்து தங்களுடைய அதிகாரத்தை அவர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க.
In these countries now governed by these low wretches, the inhabitants have become poor and the rice has become வெள்ளம். இப்படி இவர்கள் கொடுத்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா பஞ்சமும் பசியுமா பட்னியுமா கிடக்குறாங்க. பஞ்ச காலத்தில் எப்படி தண்ணீர் கிடைக்காதோ அதுபோல் அரிசி என்பது கிடைப்பதே அரிதாக போய்விட்டது அப்படின்றது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சுருக்கமான பகுதி தான். இதை போட்டு கீழே என்ன போட்டிருப்பாங்கன்னா, இந்த துண்டு அறிக்கையை நீங்கள் பார்க்குற எல்லா இடத்துலையும் கொண்டு போய் யார்ட்டையாவது வெள்ளைக்காரன்ட்ட கொடுங்க, இது கவர்னர் அந்த agnew கைக்கு போய் சேர்ற வரை அதை கொண்டு போய் ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, நாங்கள் கிழக்கிந்திய கம்பெனியின் மீது போர் தொடுக்கிறோம். 1801 முதல்ல சொன்னது இதுதான் முதல் சுதந்திர போர். ஆனால் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, சாவர்கர் எழுதி வச்ச புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு 1857 the first independence war அப்படின்னு சொல்லி அந்த சிப்பாய் மியூட்டினி கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல் சுதந்திர போர் என்பது 1801 நடந்தது. யார்? மருது சகோதரர்கள் அறிவித்தது. அவர் சொல்லும்போதே என்ன சொல்கிறார், இப்படி ஜாதி ஜாதின்னு ஏன்டா பிரிஞ்சு கிடந்து சாவுறீங்க, அவன் பாரு எல்லாரையும் உங்களெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான், எல்லாரும் ஒன்றா சேருங்க வாங்க சண்டை போடுவோம் அப்படின்றாரு. ஆனால் இப்போ ஒரு கூட்டம் என்ன பண்ணிகிட்டு இருக்குது, மருது சகோதரர்கள் எங்கள் சாதிக்காரருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாதியை கடந்து ஒரு மிகப்பெரிய வேலையை செய்யணும்னு போராட்டம் பண்ணி தன் குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேரையும் ஆங்கிலேயர்கள், அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களை அத்தனை பேரும் ஆங்கிலேயர்கள் கொன்னாங்க. ஒரே ஒரு சின்ன பையன், துரசாமின்னு பேர், அது அவரை தவிர அந்த பையனையும் வந்து மலேசியாவுக்கு எங்கேயோ அனுப்பிச்சி விட்டாங்க, பர்மாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு ரொம்ப நாள் கழித்து தான் ஜேம்ஸ் வேல்ஷ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அதிகாரி வந்து அவரை பார்த்துட்டு, இந்த போரில் ஈடுபட்டவர் தான் வரும், பார்த்துட்டு அந்த அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு நீங்கள் வாங்க உங்கள் இந்தியாவுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி திருப்ப கூப்பிட்டு வந்ததாக வரலாறு சொல்லுது. அப்போது இப்பேற்பட்ட ஒரு மாவீரன் எழுதிய ஒரு ப்ரொக்ளமேஷனை இவங்க எப்படி போட்டு திருப்புறாங்க பாருங்க. ஜம்பு துவீபத்தை காப்பாற்றணும்னு சொன்னாராம். இந்த சாதியால் நாசமாக போயிட்டுருக்கீங்கடான்னு சொன்னதை சொல்ல வேண்டியது தானே இந்த anna university. அப்போ anna university யாரோட கைப்பாவையாக நடக்குது? கவர்னரோட கைப்பாவையாக நடக்குது. கவர்னர் தானே சான்சலரு. அப்போ வைஸ் சான்சலர் இப்படி வெளியிடுறாருன்னா சான்சலர் சொல்லி தானே வெளியிடுறாருன்னு தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த செய்தியை எல்லா இடத்துக்கும் சொல்லுங்கள். சொல்லி இது மாதிரி இன்னும் திருந்தவே இல்லை, இவங்க தோற்று போய் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் திருந்தலை அப்படின்ற செய்தி கண்டிப்பாக மக்கள் மத்தியில் போய் சேர வேண்டும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.